Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். தற்போதைய நிலவரப்படி சென்னைக்கு நேர்கிழக்கே 55 கிலோமீட்டர் தொலைவில் Ditwah புயல் சின்னம் நிலவி வருகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கடந்த 32 மணி நேரத்திற்கு மேலாக நிலவி வருகிறது. இந்த Ditwah புயல் சின்னம் கடந்த 35 மணி நேரமாக அமைதியாக இருந்த புயல் சின்னம் இன்று காலை முதல் மீண்டும் வட தமிழகத்தில் மழையை தொடக்கியிருக்கிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பருவமழையை போன்ற ஒரு சாதாரண ஒரு மழைப்பொழிவை தொடக்கி பெய்து கொண்டிருக்கிறது. மிதமான மழையாகவும் சில சமயங்களில் கனமழையாகவும் பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த புயல் சின்னத்துடைய அமைப்புகளை பொறுத்தவரையில் கடந்த 48 மணி நேரத்திற்கு 72 மணி நேரத்துக்கு முன்னாடி மயிலாடுதுறையை தாண்டும் போது, மயிலாடுதுறைக்கு வடக்கே தாண்டும் போது நெகட்டிவ் ஜோனுக்குள்ளே சென்று முழுவதுமாக தன்னுடைய அதிசக்தி வாய்ந்த மேக கூட்டங்களை இழந்து வட இந்திய குளிரலையால் ஒட்டுமொத்த மேகங்களையும் இழந்தது. மீண்டும் பாசிட்டிவ் ஜோன், அந்த தெற்காந்திராவிலிருந்து நெல்லூர் சென்னை வரை இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் ஜோனுக்குள்ளே நிகழ்வு செல்லும் போது மீண்டும் அதற்கான அந்த கிளவுட் பேக்கேஜ் உருவாகிறதுக்கான சாதகமான ஒரு அமைப்பு ஏற்பட்டது. அதனால தற்போது சென்னைக்கு மழை பெய்து கொண்டிருக்கிறது. இது சாதாரண ஒரு மழை அமைப்பு, கிட்டத்தட்ட ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கும். ஆனால் அதற்கு மேலே பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இனிமேல் இருக்காது சென்னைக்கு. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அளவே ரொம்ப அதிகமாக வட மாவட்டங்களில் நிறைய பேர் 25, 30, 40, 50 அப்படின்லாம் கொடுக்கும்போது நம்ம தெளிவாக சொன்னோம் 10 சென்டிமீட்டர் டு 15 சென்டிமீட்டர். நம்ம எதிர்பார்த்ததுக்கு முன்னாடியே அந்த சிஸ்டத்தில் கணிக்கப்பட்டது என்னென்னா 15 சென்டிமீட்டர் வரைக்கும் சென்னை. அந்த சிஸ்டம் நெருங்கி வரும்போது சொன்னது 10 சென்டிமீட்டர். அந்த சிஸ்டம் வேகமாகவே நகர்ந்திருந்தால் இந்நேரம் சென்னைக்கு ஒரு 10 சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அது ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்ட்டாக இருக்கிறதன் காரணமாக இங்கே மட்டும் இல்லை, தாய்லாந்து கடல் பகுதிகளிலையும் அங்கே ஒரு வியட்நாம் கடல் பகுதியிலையும் அங்கேயே ஒரு சிஸ்டம் ரொம்ப ஸ்லோவாக தான் அதுவும் மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஆசியாவை பொறுத்தவரையிலும் இந்த ஆசியாவில் ரெண்டு சிஸ்டங்கள், தென்சீன கடலில் ஒன்று, பே ஆஃப் பெங்காலில் ஒன்று, ரெண்டுமே அந்த வட இந்திய குளிரலையால் ரொம்ப வீக்காகி ஒரு சிஸ்டமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சிஸ்டம் வரக்கூடிய மணி நேரங்கள் என்ன பண்ணும்? ஸோ இன்னைக்கு நைட்டு வரைக்கும், இன்னைக்கு நைட்டு நள்ளிரவு ஒரு 2-3 மணி வரைக்கும் சென்னைக்கு நேர்கிழக்க தான் அது நீடிக்கும். அதிகாலை 5 மணிக்கு பிறகு, நாளை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு தான் அது மீண்டும் நகரவே தொடங்கும். நகர்ந்து மீண்டும் நெல்லூரை நோக்கி நகரும். நெல்லூர் அல்லது வடக்கு திருவள்ளூர் பகுதியை நோக்கி நகரும். அப்போது மீண்டும் சென்னையில் காலை ஒரு 10 மணிக்கு பிறகு, நாளை காலை இதே போன்ற ஒரு 10 மணிக்கு பிறகு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சென்னையில் விட்டு விட்டு மழை இருக்கும். சில இடங்களில் கனமழையாக இருக்கும். அதே நேரத்தில் வட தமிழகத்தில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வடக்கு இருக்கக்கூடிய தெற்காந்திரா, திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நல்ல மழைக்கான வாய்ப்புகளும், விசாகப்பட்டினம், விஜயவாடா பகுதிகளிலும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் நாளைக்கு காணப்படுது.
மேலும் நாளை மாலை இரவு நேரங்களிலும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நல்ல மழைக்கான வாய்ப்புகளும், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ அதே போன்று நாளை பிற்பகல் இரவு நேரங்களில் இதே போன்று வட மாவட்டங்களில் மழை நீடிக்கும். இந்த நிகழ்வு கரையை கடந்து செயலிழக்கிற வரைக்கும் வட தமிழக மாவட்டங்களில் பரவலாக மழை இருக்கும். 3ஆம் தேதி அதிகாலை 3ஆம் தேதி நாளை மாலை கரை எப்போ கரையை கடக்க தொடங்குதுன்னா, நாளை சரியாக மாலை 6 மணிக்கு பிறகு 6, 7, 8 மணி, 8 மணி ஆகுது. 8 மணி நாளை 1 மணி ஆகுது. கிட்டத்தட்ட நாளை நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு தான் நெல்லூருக்கே மையம் தொடுது. நெல்லூரில் மையம் தொட்டு அது முற்றிலுமாக உள்ளே செல்வதற்கு கிட்டத்தட்ட அதிகாலை 8 மணி ஆகுது. 3ஆம் தேதி 8 மணி ஆகுது. அப்போ இன்றைக்கி வந்து இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ், இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ்க்கு இந்த சிஸ்டம் சென்னைக்கிட்டே இருக்கும். சென்னைக்கு ஆனால் மேக்ஸிமம் அதோடைய சிவியர் கிளவுட் பேண்ட்ஸ் வந்து நாளை மதியம் 3 மணி பிற்பகல், நாளை மதியம் 12 மணி வரைக்கும் அதோடைய சிவியர் பேண்ட்ஸ் உள்ளே வரும். நாளை மதியம் 12 மணி வரை சென்னையில் மழை இருக்கும் நிகழ்வின் காரணமாக. ஏன் இரவு கூட எதிர்பார்க்கலாம், நாளைக்கு இரவு கூட எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த சிஸ்டம் முழுவதுமாக லேண்ட்ஃபால் ஆகக்கூடிய டைம் வந்து 6 டு மார்னிங் வந்து 6 AM Wednesday. ஆனால் அவங்க 6 மணின்னு சொல்கிறாங்க, முன்ன பின்ன இருக்கும். ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளே ஃபுல்லாக லேண்ட்ஃபால் ஆகிரும். லேண்ட்ஃபால் ஆன பிறகு என்ன பண்ணும் அப்படின்னா சர்க்குலேஷனாக மாறிடும். சர்க்குலேஷனாக மாறி ஒட்டுமொத்த தமிழகத்தின் 38 மாவட்டங்களிலும் 3ஆம் தேதி இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதில் கடலோர தமிழகம், உள் தமிழகம், கொங்கு பெல்ட்டு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கேரளா, கர்நாடகா, தெற்காந்திரா உள்ளிட்ட எல்லா ஜோன்ஸ்லேயும் நல்ல ரெயின் இருக்கும். இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மழை பதிவாகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய மணி நேரங்களில், இனி வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக 3ஆம் தேதிக்கு பிறகு கேரளா, தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, ஏன் ஹைதராபாத் வரைக்கும் கூட ரெயின்ஸ் இருக்குது. ஓவரால் பார்க்கும்போது சவுத் இந்தியாவுக்கே இந்த 3, 4 தேதிகளில் நல்ல ரெயினும், 5ஆம் தேதி குமரிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று வருது. 5ஆம் தேதி ஃப்ரைடே 5ஆம் தேதி டிசம்பர். இந்த 5ஆம் தேதியிலிருந்து 3, 4ஆம் தேதியிலிருந்தே தென் மாவட்டங்களில் பரவலாக மழை தொடங்கும். ஆனால் அதை விட கூடுதலாக 5ஆம் தேதி தான் ரொம்ப தீவிரமான மழைப்பொழிவு இருக்குது. 5, 6 தேதிகளில் தான் சிஸ்டம்னால ஓரளவுக்கு ஹெவி ரெயின்ஸ் இருக்கும். 5, 6, 7, 8 ஒரு 4லிருந்து 5 தினங்களுக்கு தென் கடலோரம், தென் மாவட்டங்களில் பலத்த மழையும் கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவிலும் பலத்த மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் மதிய மாலை இரவு நேரங்களில் நல்ல மழை இருக்குது. மதிய நேரத்திலும் பரவலாக இடியுடன் கூடிய மழை. அதை கிட்டத்தட்ட சொல்லணும்னா இந்த வெனஸ்டே வரைக்கும், கம்மிங் வெனஸ்டே வரைக்குமே 10ஆம் தேதி வரைக்குமே இடியுடன் கூடிய மழை. ஸோ இதுக்கு பிறகு பெரிய சிஸ்டம்ஸ் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் பார்க்கும்போது இந்த பே ஆஃப் பெங்காலில் இருக்கக்கூடிய சிஸ்டம் ஃபுல்லாக செயலிழந்த பிறகு தான் மறுபடியும் பே ஆஃப் பெங்காலில் எஸ்எஸ்டி ஸ்ட்ராங் ஆகும். எஸ்எஸ்டி ஸ்ட்ராங் ஆகும்போது சிஸ்டம் வந்து அடுத்து வரக்கூடிய சிஸ்டம் டெல்டாவோ சவுத்து தமிழ்நாடோ ஆர் அகெயின் நார்த்து தமிழ்நாடோ இருக்கலாம். இப்போ வரைக்கும் பாசிபிலிட்டி அப்படின்றது எல்லா ஜோன்ஸ்லேயும் எஸ்எஸ்டி இருக்குது. டெல்டாவிலையும் எஸ்எஸ்டி இருக்குது, நார்த்து தமிழ்நாடுலையும் இருக்குது, குமரிக்கடல்லையும் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால ஜோன்ஸ் அடிப்படையில் பார்க்கும்போது 15ஆம் தேதிக்கு மேலே சில ஜோன்ஸ் நெகட்டிவ் ஆகுமா அப்படின்னு பார்த்தோம்னா நார்த்து தமிழ்நாடு நெகட்டிவ் ஆகும். ஆனால் டெல்டாவும் நெகட்டிவ் ஆகும்னு நினைக்கிறேன். அப்போ சவுத்து ஜோனுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் சவுத்து ஜோனுக்கும் கீழே போயிடும். அதாவது மாலத்தீவுக்கு போயிடுச்சுன்னா தென் மாவட்டத்துக்கே மழை கிடைக்காது நிகழ்வு. அதனால் 15ஆம் தேதி ஒரு சுற்று இருக்கிறது. அந்த 15ஆம் தேதி நிகழ்வு வரும்போது கொஞ்சம் தீவிரமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கிறது. அப்புறம் வந்து அந்த 16, 17, 18, 19க்கு பிறகு மீண்டும் ஒரு சிஸ்டம் உருவாகும். அது அரபிக்கடலில் வருகின்ற எம்ஜிஓ அடிப்படையில் பார்க்கும்போது 25ஆம் தேதிக்கு பிறகோ டிசம்பர் மாதங்களுக்கு கிறிஸ்மஸ் பண்டிகையை ஒட்டிய நாட்களில் அரபிக்கடலில் ஒரு புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ அதுக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டிற்கு இனிமேல் பெரிய சிஸ்டம்ஸ் இருக்குது. ஆனால் டிசம்பர் ஆகும், டிசம்பர் லாஸ்ட்டு ஆகும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா டிசம்பர் 15க்கு பிறகு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓவரால் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கும்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இயல்பை விட 5லிருந்து 6%, 6% நினைக்கிறேன், 5லிருந்து 6% கூடுதலாக மழை வந்திருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் -43% குறைவாக இருக்கிறது. சென்னையில் -26% மழை குறைவாக இருக்கிறது. இன்னும் சில இடங்களில் மழை தேவைப்படுகிறது. அந்த மாவட்டங்களில் இன்னும் வரக்கூடிய 7 தினங்கள் 8 தினங்கள் பெய்யக்கூடிய 10ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை ஓரளவுக்கு கை கொடுக்கும். விவசாயிகளுக்கும் அந்த சராசரியை கூட்டுவதற்கேற்ற மழையாக இருக்கும். ஆனால் சில மணி நேரங்களில் நின்றும் பெய்யும். அதாவது கிட்டத்தட்ட மதியம் 1 மணிக்கு தொடங்குதுன்னா ஒரு 2 மணி நேரம், 1 மணி நேரம் அதிகபட்சம், சில இடங்களில் 1 மணி நேரம், சில இடத்துல அரை மணி நேரம், சில இடத்துல 1/4 மணி நேரம். மேகம் கடல் மாதிரி திரளும். திரளுகின்ற மேகத்திற்கேற்ற மழை கிடைக்கும். இந்த மழை சுற்று ஒவ்வொரு சுற்றாக வரும். முதல் circulation, second circulation, third circulation. So first circulation வந்து குமரிக்கடலில் புதிய சுழற்சி வந்து 4ஆம் தேதி, அதுக்கு பிறகு 7ஆம் தேதி, அதுக்கு பிறகு 10ஆம் தேதி, இப்படி 3 சர்க்குலேஷன் அடுத்தடுத்து குமரியின் சீல ஃபார்ம் ஆகும். இந்த 3 சர்க்குலேஷனுமே தண்டர்ஸ்டோம்ஸை கொடுக்கக்கூடிய வகையில், ரெயினை கொடுக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கு பலத்த மழை, டெல்டாவில் கனமழை, வட மாவட்டங்களில் மிதமான மழை. ஸோ இந்த அளவில் ரெயின் வந்து 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். South Tamil Nadu, north Tamil Nadu, delta overall எல்லாமே. ஸோ இந்த சிஸ்டம் செயலிழந்த பிறகு தமிழ்நாட்டில் மீண்டும் மழை அதிகரிக்க போகுது. ஸோ இந்த சிஸ்டம் செயலிழக்கிறதுக்கு இன்னும் 24 ஹவர்ஸ் ஆகும். ஸோ இந்த சிஸ்டத்தை பற்றியான முழுமையான அப்டேட் ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்லையும், செகண்டு 5 மினிட்ஸில் நான் ஓவரால் தமிழ்நாட்டில் டிசம்பர் மந்த் எப்படி இருக்குன்றதை நான் பேசியிருக்கேன். ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்கள் அடுத்த கட்ட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் முத்துச்செல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலுடன். நன்றி, வணக்கம்.